ஏ அக்னிதானில் ஊதித்த அரசன் சுக்கிரன் பட்ட அக்னிதானில் ஊதித்த அரசன் சுக்கிரன் பட்ட ஏ வச்சிரபாகு வந்தேன். இந்த அமரர்கள் மெச்சிட சமர்துல தீரன், அமரர்கள் மெச்சிட சமர்துல தீரன், பத்திரபாகு வரேன். சக்தி யோகம் மாறியால், சக்தி யோகம் மாறியால் மெச்சும் புகழ் கம்பீரன் தான். சக்தி யோகம் மாறியால் மெச்சும் புகழ் கம்பீரன் தான். கண்ணல் வேல் மதம் போலவே கைதனில், கண்ணல் வேல் மதம் போலவே கைதனில், கண்ணல் வேல் மதம் போலவே கைதனில் வில்லமும் பரிசூலம்.
ராஜனே
நான் வருகின்ற போது எப்படி விளக்கம்?
வருகின்ற போது சொன்னால் தெரியும் ஐயா.
அன்பார்ந்த திருச்சபைக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம்.
முதற்கண் வணக்கம்.
இந்த சபைதான் உற்று நோக்கினால் எப்படி விளக்கம்?
சபையில ஆஹா லட்சுமி கடாட்சியம் பொருந்தி சபை பொறுத்திருக்கின்ற ஐயா. ஆ ஆ ஆஹா மாதா பிதா குரு தெய்வம்.
இந்த சபைதானே யார் யார் அமர்ந்திருக்கிறார்கள்? மாதா, பிதா, குரு, பிதா தெய்வம் இப்படி என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தாரும்
ஆ குரு குரு தெய்வம் சொல்லக்கூடிய ஆ ஆ
நான்கு வர்ணத்தாரும் அமைந்திருக்கிறார்கள்.
ஆமா.
அதுவும் தவிர
தவிர
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை.
இதை போல தலை.
அரே சுதாகரே, எப்படி விளக்கம்?
ஐயா ஒண்ணுமே எனக்கு புரியலங்க. இது இது புரி இது புரிஞ்சுன்னா இந்த வேஷம் கட்டி நானே ஆடுங்க.
அகழ்வாரை திலம் அகழ்வாரை தாங்கும் அகழ்வாரை தாங்கும் நிலம்
தெரியாததான் லைட் மரமே கெதிரி கிடக்கும்.
ஏய், ஒன்னு கட்டி ஆட போச்சு, நீ தான் நம்பி வருவ.
ஓ
ஒன்னு
காட்டியா?
ஆட முடியல.
ஆ ஆ ஆஹா நிலம் போல தம்மை இகைவாரை பொறுத்தல் தலை.
அகழ் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அப்படின்னா என்ன விளக்கம் சொல்லு சுதாகர்?
என்ன தலைகள் இருந்தீங்க, ஒண்ணும் புரியலங்க எனக்கு.
சுதாகரே, நாம இந்த உலகத்திலே மதம், இனம், மொழி என்று பலதரப்பட்ட மொழிகளாலும் மதத்தாலும் பிரிந்திருந்தாலும் இந்த உலகத்தில் அனைவராலும் பொதுவாக
ஆ ஆ உலகத்திலே மதம், இனம், மொழி என்று ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆஹா
ஒருமித்த ஏகோபித்த மனதோடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே நூல் திருக்குறள்.
ஒருமிக்க ஆஹா ஆ ஆமா ஆ ஓ திருக்குறள். ஆ ஆ ஆ ஆஹா வணங்குறோம்.
ஆமா, நம்மளோட இந்து மதத்திலையும் நாமளும் பகவத்கீதையை வணங்குறோம், முஸ்லீம் மதத்திலையும் குரானை வணங்குறாங்க,
ஆ ஆஹா
கிறிஸ்தவ மதத்திலையும் பைபிளை வணங்குறாங்க.
ஆ வணங்குறாங்க.
ஆனா இப்படி எந்த மதத்தையும் எந்த மொழியையும் எந்த இனமாக எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே நூல் உலக பொதுமறை என்னும் திருக்குறள்.
ஆ ஆ மொழியோ இனமாக இருந்தாலும் உலகத்திலே ஆ ஆஹா நூல் ஆ திருக்குறள்.
அப்படி இந்த திருக்குறள் நாம எப்படி திருக்குறள் வந்து மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்.
ஆ ஆ ஆ ஆ குறள் ஆஹா ஆ மூணு.
வெறும் ஏழே சீர் தான், மேல நாலு கீழே மூணு சீர். இந்த சீரெல்லாம் சிக்கர தெளிவர கற்றுணர்ந்த இந்த பெருத்த கன திருவள்ளுவருக்கு சமமான திருச்சபையில் அமைந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதுவும் தவிர நாடக ஆசிரியர்களுக்கும்
ஆ ஆ ஆ ஆ ஆ சமமான திருச்சபையில் ஆ பெரியவர்களுக்கு சிறியவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ஆ ஆசிரியர்களுக்கு ஆ ஆஹா
நாடக ஆசிரியர்களுக்கும் உங்கள் பின்னணிக்கும் உங்களுக்கும் மற்றும் அயல் ஊரிலிருந்து பக்கத்து கிராமங்களிலிருந்து நாடகம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இப்ப இந்த வேடம் தாங்கி வந்தேனே, எப்படி விளக்கம்?
ஆ ஆ ஆ வந்து ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா வந்தது எப்படிங்க? அந்த தான் பிடிச்சிங்க.
ஏய், அக்னிதானில் ஊதித்த அக்னிதானில் ஊதித்த அரசன் திறன்பட்ட ஏ பத்திர பாகு வந்த இந்த அமரர்கள் மெச்சிட சமசுர வீரன், அமரர்கள் மெச்சிட சமசுர வீரன் பத்திர பாகு வாரேன்.
ஓ
அல்லது பிரதமையா அப்ப.
ஐயா
நான் வருகின்ற போது
வருகின்ற போது
ஜம்மு மகாரிஷியும் அசையந்தி அம்மனும் சேர்ந்து சேர்ந்து யாக வேள்வியில் எனது தந்தையானவர் ருத்திரவன்னியன் வெள்ளை குதிரையேறு ஐந்து வயது புத்திரனாக அணிலில் வந்தார்.
ஆ அம்மையும் செய்த ஆ நிகழ்ந்திலே தந்தையானவர் ருத்ரவன்னியன் ஆஹா ஆ ஆ வந்தார்.
அப்படி இந்த தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன் மகளாகிய லாவண்ய சரவணியை மணந்து எனது தந்தைக்கும் எனது தாய்க்கும் நாங்களோ ஐவர் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா லாவண்ய சரவணத்தை மறந்து ஆ தாய்க்கு ஆ ஓ ஹைவர் பஞ்ச பண்ணது போல அஞ்சு பேரு. ஆ ஆ ஆ ஆ ஆ நீலகண்டன், உன்னோட பேரோ பத்திரப்பட்டி வச்சிரபாகு, ஆ கங்காபால, பரிசுபால, சாம்புவன்.
ஐவர் பிறந்தோம். அப்படி எனது அண்ணனார் பெயரோ நீலகண்டன், எனது பெயரோ வச்சிரபாகு, என் தம்பி பெயரோ கங்காபாலன், பரசுபாலன், சாம்புவன். இப்படி நாங்கள் ஐவரும் ஐவர் வருகின்ற போது ஐவர் ராஜாக்களை போல அணி அணியாக வருகின்றோம்.
மொத்தம் அஞ்சு பேர். அஞ்சு பேர் ஆ ஆ பிறந்தோம். ஆமாங்க.
அதுவும் தவிர
தவிர
அந்த காலமன் மதன் போல வேணும் காலத்தில் என்று ஏ போட்ட ஈட்டியை போல முக்கிட்டு அர்ப்பணித்து ஏ போட்ட ஈட்டியை போல முக்கிட்டு அர்ப்பணித்து பார்த்தவர் இவன் என கூட்டவர் அஞ்சிட, பார்த்தவர் இவன் என கூட்டவர் அஞ்சிட, பார்த்தவர் இவன் என கூட்டவர் அஞ்சிட கோடையை இருபுறம் தாமரை வீச அல்லது சொல்லுங்கம்மையா. அப்படி நாங்களும் வருகின்ற போது கையில் வில், அம்பு, வேல் எப்படி என்று நாங்கள் வருகின்ற போது எங்களை கண்டால் இந்த காலனும் போற்று துணிய வேண்டும்.
ஆ ஆ வருகின்ற போது ஆ வில்லு, அம்பு, வேல் ஆ வருகின்ற போது ஆ ஆ ஆமாங்க.
அதுவும் தவிர நாங்கள் வருகின்ற போது
தவிர வருகின்ற போது
எங்களுடைய கையில் உள்ள பொன் கடகங்களும் சுமார் எப்படி தகதகா நீ நின்று பார்த்தாயா?
கையில் உள்ள ஆமாங்க ஆ நியாயமாக சாமி.
அதுவும் தவிர
தவிர
அப்படி கோடையில் எப்படி இடி இருக்கிறதோ அப்பேற்பட்ட இடியை போல நாங்கள் அனைவரும் வருகின்றோம்.
ஆ கோ ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமா.
அதுவும் தவிர
தவிர ஆ
நான் வருகின்ற போது இந்த வன்னிய புராணத்தை எப்படி யார் எழுதினார்கள் தெரியுமா?
வருகின்ற போது வன்னிய புராணத்தை யார் ஐயா இருந்து?
குட்டியனா இந்த சாலை நகர்
ஆ போய் வாங்கிக்கோ, தூக்கம் வராது.
தப்பும் நாடகம்
இரு, நான் வீடு ஏத்துட்டு வரேன்.
சேவை மைந்தனை எங்களை காராய்.
போலாம்டா.
அவ்வளோதான்டா, முடிஞ்சிச்சுடா.
இந்த சாலை நகரில் வாழ்ந்து சீனிவாசன் ஐயா அவர்கள் இந்த வன்னிய புராணத்தை எழுதி கொடுத்திருக்கிறார்.
சீனிவாசன் ஐயா அவர்கள் அன்னை புராணத்தை
ஏதோ எங்களுக்கு தெரிந்த சித்திரங்களுக்கு நாங்கள்
எட்டி வரை முன்னே வந்திருக்கின்றோம்.
அப்படி எந்த குற்றம் குறை இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளை
இருந்த போதிலும் எப்படி தவறு செய்து விட்டார்?
எப்படி தவறு செய்தால் பொறுத்து காத்து மன்னித்துக் கொள்கிறார்.
ஆஹா,
அதே போல் எங்களையும் காத்து ரசிக்க வேண்டும்.
ஆமா ஐயா,
நாமும் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
வெகு நேரமாகிவிட்டது.
என்னுடைய என்னுடைய தம்பி கங்காபாலன் நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் அழைத்து வாங்க.
ஆஹா, அப்படியாகட்டும்.